மயிலாடுதுறை மாப்பிள்ளை, மயிலாடுதுறை மாப்பிள்ளை எதுவும் சினிமா படம் பேரா அப்படின்னு நினைக்கிறீங்களா? சினிமா படத்து பேர் இல்லை. இப்போ மயிலாடுதுறை மாப்பிள்ளை யார்? இன்றைக்கி தான் தமிழ்நாட்டு மக்களுக்கே தெரிய வந்தது. stalin மயிலாடுதுறைக்கு போகிறார். அங்கே போய் நான் மயிலாடுதுறை மாப்பிள்ளைங்கிறார்.
மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் என்பதோடு இந்த மாவட்டத்தினுடைய மருமகன் என்கிற உரிமையோடு உங்களில் ஒருவனாக நான் இங்கே வந்திருக்கிறேன்.
எல்லாரும் தலையை பிச்சுக்கிட்டாங்க, என்னடா மயிலாடுதுறைக்கு மாப்பிள்ளைங்கிறாரு அப்படின்னு சொல்லி யாருக்கும் ஒன்றும் புரியலை. ஸோ புரியாதவங்களுக்கு நான் சொல்லணும்ல விஷயம். ஸ்டாலினுடைய மனைவி துர்கா stalin, அவர் வந்து திருவெண்காடு அப்படின்னு சொல்லி ஒரு ஊரை சேர்ந்தவர். முதல்ல தஞ்சாவூர் மாவட்டம் அந்த ஊர். அங்கே திருவெண்காடு அப்படிங்கிற ஊர் தான் துர்கா ஸ்டாலினின் சொந்த ஊர். அந்த ஊரோட பெரிய பிரசித்தி பெற்ற ஒரு விஷயம் என்னென்னா, அந்த ஊரில் தான் புதன் கிரகத்துக்கு ஸ்தலம் இருக்குது, திருவெண்காடு. அது வந்து முதல்ல தஞ்சாவூரில் இருந்தது. அப்போ stalin ரொம்ப பெருமையாக சொல்லிக்கிட்டார், நான் தஞ்சாவூர் மாப்பிள்ளை அப்படின்னு பெருமையாக சொல்லிட்டார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திருவெண்காடு வந்து நாகப்பட்டினத்துக்கு மாறிச்சு. நாகப்பட்டினத்துக்கு மாறினோன்னு அதே stalin சொன்னார், நான் நாகப்பட்டினம் மாப்பிள்ளை அப்படின்னாரு. இப்போ அதே திருவெண்காடு வந்து மயிலாடுதுறைக்கு மாறிடுச்சு. அதனால் இப்போ வெளியில் வந்து மயிலாடுதுறை மாப்பிள்ளை நான் அப்படின்னு பெருமையாக சொல்கிறார். ஆனால் பெருமையாக சொல்லிட்டு மயிலாடுதுறைக்கு போயிட்டு அங்கே வந்திருந்த பொம்பளைங்களெல்லாம் கையை வச்சு தள்ளி பின்னாடி தள்ளுங்கிறார். அந்த ஊர் மேலே பாசம் இருக்கிற அளவுக்கு அங்கே வாழக்கூடிய மக்கள் மேலே அவருக்கு பாசம் இல்லை, எல்லாத்தையும் பின்னாடி போங்க அப்படின்னு சொன்னார். சரி, மயிலாடுதுறைக்காக ஒரு முதலமைச்சர் ஆகிட்டார்ல, அப்போ அவங்க மனைவி ஊருக்கு சம்பந்தி ஊருக்காக ஏதாச்சும் செஞ்சுருக்கணும்ல. stalin என்ன செஞ்சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஊரில் அந்த மயிலாடுதுறையை மாவட்டமாக அறிவித்ததே வந்து எடப்பாடி தான் அறிவித்தார். அவங்க admk ஆட்சி இருக்கும்போது எடப்பாடி 38வது மாவட்டம் அப்படின்னு அறிவித்தார். இவருக்கு உண்மையிலேயே பாசம் இருந்திருந்தால் இவங்க அப்பா அவங்கெல்லாம் முதலே மயிலாடுதுறைக்கு ஏதாச்சும் பண்ணியிருக்கணும். மயிலாடுதுறையில் இன்னும் பாதாள சாக்கடையே இல்லை, ஒரு மாவட்டம் ஆயிடுச்சு. அது ஆட்சிக்கு வந்து 4-5 வருஷம் ஆச்சே, அந்த சம்மந்தி ஊருக்கு ஒரு பாதாள சாக்கடையாச்சும் கொண்டு வந்திருக்கணும்.
அதுக்கப்புறம் பஸ் ஸ்டாண்டு இங்கே ஒரே ஒரு பஸ் ஸ்டாண்டு தான் இருந்தது. அதுக்கப்புறம் எடப்பாடி வந்தோடனே ரெண்டாவது பஸ் ஸ்டாண்டுக்கு அந்த இடத்தையெல்லாம் பார்த்து அவங்க தான் பண்ணாங்க. இப்போ இவர் வந்த உடனே ஏன் ரெண்டாவது பஸ் ஸ்டாண்டை திறக்கிறார் இப்போ? ஏன்னா பஸ் ஸ்டாண்டுன்னு அப்பா பேர் ஞாபகம் வருது. நம்ம அப்பாவை இங்கேயும் பேர் இங்கேயும் வச்சிடலாமே. அவர் மயிலாடுதுறை மேலே உள்ள பாசத்தில் இல்லை, அப்பா பேர் வைக்கலான்னு. ஏன்னா அங்கே ஒரு பஸ் ஸ்டாண்டு ஏற்கனவே இருக்குது, அது வந்து காமராஜர் பேரில் இருக்குது. அதனால் கருணாநிதி பேருக்கு வைக்கிறதுக்கு ஒரு சாக்கு கிடைச்சதுன்னு அப்பா மேல் உள்ள பாசத்தால் இப்போ அங்கே ஒரு பஸ் ஸ்டாண்டை திறந்துருக்காரு ஒழிய மயிலாடுதுறை மக்களை கேட்டால் அவர் மயிலாடுதுறை பக்கம் திரும்பி கூட பார்க்கறதில்ல. மயிலாடுதுறை மாப்பிள்ளைன்னு சொல்கிறதுக்கு அவருக்கு அடிப்படை தகுதியே இல்லை. மயிலாடுதுறைக்கு எந்த சின்ன விஷயத்தும் இவர் செய்யலை அப்படிங்கிறாங்க. ஆனால் ஒரு விஷயம் செஞ்சுருக்காரு. அந்த மயிலாடுதுறையில் அந்த ஊரில் அவருடைய மனைவி ஊரில் அரசாங்க ஆஸ்பத்திரி இருக்குது. அதை ஓய்க்கிறதுக்காக இவருடைய மைத்துனர் அவருக்கு அனுமதி கொடுத்து அரசாங்க ஆஸ்பத்திரிக்கு பக்கத்திலேயே பிரம்மாண்டமான தனியார் மருத்துவமனையை கட்டியிருக்காங்க. ஆக மைத்துனருக்கு உதவி செய்திருக்கிறார் மாப்பிள்ளை. ஆனால் மயிலாடுதுறைக்கு மாப்பிள்ளை எந்த உதவியும் செய்யவில்லை. அதனால் மயிலாடுதுறை மாப்பிள்ளைன்னு பெருசாக அவர் பெருமையாக சொல்லிக்கொள்வதற்கு அவருக்கு அடிப்படை தகுதி இல்லை அப்படிங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கணும். சரி, அப்பா தான் இப்படி மாப்பிள்ளை. அடுத்தது அப்பா, இவருடைய அப்பா எப்படி? அவரும் அங்கே தானே, தஞ்சாவூர் தானே. அவர் வந்து கீரனூர் அப்படின்னு ஒரு ஊரை சேர்ந்தவர். தஞ்சாவூரில் ஒரு கீரனூர் இருக்குது, புதுக்கோட்டை பக்கம் ஒரு கீரனூர் இருக்குது, அதெல்லாம் இருக்குது. ஆனால் தஞ்சாவூர் ஒரு கீரனூர், அதுதான் அந்த ஊர் மாப்பிள்ளை தான் நம்ம கருணாநிதி. தயாளம்மாள் அந்த ஊரைத்தான் சேர்ந்தவர், கீரனூர். சரி, அந்த அவர் கருணாநிதி வந்து தஞ்சாவூர் மாப்பிள்ளையினார் முதல்ல ஆரம்பத்தில். ஏன்னா கீரனூர் தஞ்சாவூரில் இருந்தது. அதுக்கப்புறம் திருவாரூர் வந்தோடனே திருவாரூர் மாப்பிள்ளை அப்படின்னாரு. கீரனூரில் போய் விசாரித்தோம், அந்த பக்கமே அவர் எட்டி பார்த்தது இல்லையாம், ஒரு வசதியும் இங்கே செஞ்சு கொடுத்தது இல்லையாம். ஆனால் பெருமையாக நான் தஞ்சாவூர் மாப்பிள்ளை, இப்போது திருவாரூர் மாப்பிள்ளைன்னு சொல்லிக்கிட்டு இருந்திருக்காரு இவங்க அப்பாவும். தஞ்சாவூர் இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தார் கருணாநிதி. ஆனால் எப்போவுமே அவர் எலெக்ஷனில் ஆரம்பத்துலேருந்து அங்கே நிற்கலை. சைதாப்பேட்டை, ஏன்னா இங்கே தான் கள்ள ஓட்டு போட அதிகம் வாய்ப்பு. அந்த அடையாறு ஆற்றல் ஓரத்தில் பூரா குடிசையை போட்டு அவனை பூரா கள்ள ஓட்டு போட வச்சு எல்லாத்தையும் குட்டிச்சவராக அந்த சைதாப்பேட்டை நதியவே அந்த அடையாறு ஆறையே குட்டிச்சவராக்குனவர் அவர் தான். ஏன்னு கேட்டீங்கன்னா இங்கே எலெக்ஷனில் நின்று ஜெயிக்கிறதுக்கு 67இல் ஜெயித்தார். அதுக்கப்புறம் நின்னது பூரா பார்த்தீங்கன்னா சைதாப்பேட்டை, அதுக்கப்புறம் அண்ணா நகர் அவர் நின்னதெல்லாம், அதுக்கப்புறம் ஹார்பர் துறைமுகம் அவர் நின்னதெல்லாம் பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் உங்களுக்கு சேப்பாக்கம், இப்படி தான் நின்னார். அண்ணா நகரில் மட்டும் தோற்று போனார், எம்ஜிஆர் காப்பாற்றி விட்டு ஜெயிக்க வச்சார். கடைசி காலத்தில் தான் திருவாரூரில் போய் அடைக்கலம் புகுந்தார். அதனால் திருவாரூரில் ஏன் அடைக்கலம் புகுந்தாருன்னா, இங்கே சென்னையில் இருக்கிறதெல்லாம் முதல்ல கள்ள ஓட்டு போடுறது ஈஸின்னு சென்னையிலேயே போயிருந்தார். அப்புறம் கள்ள ஓட்டு இங்கே போடுறது முடியலை, மக்கள் கொஞ்சம் விழிப்புணர்வு ஆயிட்டாங்கன்னொன்னே திருவாரூருக்கு போய் திருவாரூர் மாப்பிள்ளையான கருணாநிதி திருவாரூரில் போய் நின்று அரசியலை ஆரம்பித்தார். ஆக இவங்க எந்த ஊருக்கு போகிறாங்களோ அந்த ஊர் உருப்படுறதில்லை, அந்த ஊருக்கு உருப்படியாக எதையும் செய்கிறதில்லை.